ஒரு செடியை பிடுங்கி போட்ட பிறகும் அந்த செடியை சுற்றி பட்டாம்பூச்சிகள் சுற்றிக்கிட்டே இருக்குது அப்படின்னா இது மேஜிக்கல் பிளான்ட்டு தானே. என்னுடைய மேஜிக்கல் பிளான்ட்டுக்கு என்னாச்சு? வாங்க பார்க்கலாம். ஹாய் Kallikkaatu Kuyil ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய மாடி தோட்டத்தில் ஒரு செடியை சுற்றி பட்டாம்பூச்சிகள் சுற்றி சுற்றி வர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. மாடி தோட்டத்து செடிகள், காய்கறி செடிகள் அதிகமாக காய்க்கணும் அப்படின்னா மகரந்த சேர்க்கை நடக்கணும். அதுக்கு பட்டாம்பூச்சிகள், தேனீக்கள் நம்ம மாடி தோட்டத்தை நோக்கி வரணும். அதுக்காக நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நிறைய பூச்செடிகளை வளர்க்க சொல்லுவாங்க. விதவிதமான வண்ண வண்ண பூக்கள் தரக்கூடிய பூச்செடிகளை வளர்க்க சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஒரே ஒரு செடி இருந்தால் போதுங்க, உங்கள் மாடி தோட்டத்தை சுற்றி பட்டாம்பூச்சிகள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த செடி என்ன செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேள் கொடுக்கு மூலிகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை செடி தாங்க. வெண்மை நிறத்தில் தேள் கொடுக்கு மாதிரியே வந்து பூக்கள் வரும். இன்னைக்கு இந்த செடி வந்து கிட்டத்தட்ட அழியக்கூடிய நிலைமையில இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நிறைய கம்பளி பூச்சிகள் வந்துருச்சு. அதிகாலையில் பார்த்தேங்க, ஒவ்வொரு இலையிலுமே கம்பளி பூச்சிகள் இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. தெரியுதுங்களா? பாருங்க. ஸோ இந்த கம்பளி பூச்சிகளை வந்து பட்டு பூச்சிகளுக்காக நான் இந்த செடியை வச்சுருந்தேன் அப்படின்னா அந்த கம்பளி பூச்சி இந்த செடியை சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த செடிக்கு வந்துட்டு பரவ ஆரம்பிச்சிரும். இங்கே பாருங்க, பட்டுப்பூச்சிகளுக்கு மட்டும் இல்லை, இப்போ கம்பளி பூச்சிக்கும் பிடிச்ச செடியாக மாறிடுச்சு. ரொம்ப கேஷுவலாக அந்த பட்டாம்பூச்சி சுற்றுறத பாருங்கள். ஸோ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த செடியை நான் வேரோட பிடுங்கி அழிக்க போகிறேன். ஏன்னா ஒரு கம்பளி பூச்சி ரெண்டு கம்பளி பூச்சி அப்படின்னு சொன்னால் நான் வந்து இந்த இந்த செடியை வந்து காப்பாற்றிடுவேன். ஆனால் நிறைய கம்பளி பூச்சிகள் வந்து இருக்கிறதுனால இந்த செடியை வந்து வேரோட பிடுங்கி அழிக்க போகிறேன். இந்த பட்டாம்பூச்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் என் பையன் ரொம்ப ஆர்வமாக நின்றுட்டுருக்கான். நமக்கு அந்த செடியை பிடுங்கிடலாம். கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த செடிக்கு மாற்றாக இன்னொரு செடி என்கிட்ட இருக்குது. பிடுங்க முடியல, ஸோ வெட்டி தான் எடுக்க போகிறேன்.
அம்மா என்ன புடுங்காதம்மா.
சாரி தங்கம், என்னோட மற்ற செடிகளை காப்பாற்றணும் இல்லையா? ஒரு வழியாக என்னோட மேஜிக்கல் பிளான்ட்டை வந்து நான் பிடுங்கி போட்டுட்டேன் கம்பளி பூச்சி காரணமாக. என்னுடைய மேஜிக்கல் பிளான்ட்டுடைய கண்ணு வேறு எங்கேயுமே இல்லை. மாடி தோட்டத்தை ஃபுல்லாக நான் தேடி பார்த்துட்டேன். கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு தப்பி முளைச்சி இந்த விதைகள் எங்கேயாவது விழுந்து இந்த மேஜிக்கல் பிளான்ட், இந்த தேள் கொடுக்கு மூலிகை என்னுடைய தோட்டத்தில் திரும்ப முளைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு எதிர்பார்க்கிறேன். மழை வேற பெஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கம்பளி பூச்சி உள்ள இந்த செடியை நான் வந்து அழிச்சிடுறேன். இந்த செடியை பிடுங்கின பிறகு அந்த பட்டுப்பூச்சிகளெல்லாம் இந்த பார்த்தீங்களா, செடியிலேருந்து கம்பளி பூச்சியெல்லாம் இறங்கிருச்சு. இதை அழிச்சிருவோம். இந்த செடியை நான் டிஸ்போஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மேஜிக்கல் பிளான்ட் திரும்ப என்னுடைய மாடி தோட்டத்தில் எங்கேயாவது தப்பி முளைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நான் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.
அம்மா, அது உன் காலில் ஏறு பாக்குது.
அந்த பட்டாம்பூச்சி பாருங்கள், இந்த செடியை தேடி சுற்றிக்கிட்டு இருக்கு. சாரி பட்டர்ஃப்ளைஸ், என்னுடைய தோட்டத்தை நான் காப்பாற்றணும் இல்லையா? என்ன ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறீங்க?
சப்ஸ்கிரைப், பெல் பத்து கிளிக் பண்ணுங்க.